வணக்கம், welcome to N C S Fashion. ஐந்து நாட்களை வந்து பிளவுஸ் கட் பண்ணி தைக்கிறது எப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். எல்லாரும் அதுக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. இப்போ வந்து ஒரு தோழிகள் வந்து பாத்தீங்களா அஞ்சு நாள் லைனிங் பிளவுஸ் கட் பண்ணி தைக்கிறது எப்படின்னு சொல்லி போடுங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால வந்து பாத்தீங்களா நம்ம இன்னைக்கு வீடியோல இருந்து லைனிங் பிளவுஸ் கட் பண்ணி ஸ்டிச் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு முதல் நாள், இது இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள்ல வந்து பாத்தீங்களா ஸ்டார்டிங் அந்த வீடியோல எப்படி போட்டிருந்தோம், ஃபர்ஸ்ட் வந்து பிளவுஸ் எப்படி கட் பண்றதுன்னு போட்டலாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து லைனிங் பிளவுஸ் எப்படி கட் பண்றதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அளவு பிளவுஸ் எடுத்து போட்டுக்கோங்க. எடுத்து போட்டு ஃபர்ஸ்ட் வந்து சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு அளந்து எடுத்துக்கலாம். சுற்றளவு பார்த்தீங்களா இந்த லாஸ்ட் இந்த அக்கிலேருந்து இந்த அக்கில் எடுத்துக்கிறீங்களா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வருது, பத்தொம்போதரை பத் பத்தொம்போதரைக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. அப்படியே நம்ம பத்தொம்போதரையே மார்க் பண்ணிக்கலாம். உயரம் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர்லேருந்து மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக இழுத்து வச்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது. நம்ம பதினாலு இன்ச் எடுத்துக்கலாம். எதுக்கு இதை நோட் பண்ணுறதுன்னா நம்ம வந்து கட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அளவெல்லாம் மாறிடும். அதனால வந்து நம்ம வந்து நோட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இப்போ இந்த சைடு வந்து இந்த உயரத்தையும் எடுத்துக்கிறோம். ஏன்னா இது ஆம்கோலோட உயரம். இந்த ஆம்கோலோட உயரம் எவ்வளோன்னு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒன்பது இன்ச்சு வருது ஆம்கோலோட உயரம், ஒன்பது இன்ச்சு. இப்போ நம்ம வந்து முன் உயரம் எடுத்துக்கலாம். முன் உயரம் வந்து பார்த்தீங்களா பாருங்க, இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி இந்த ஷோல்டர்லேருந்து இந்த ஃப்ரண்ட் டாட் பிடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஃப்ரண்ட் டாட்டோட இந்த ஸ்டிச் எண்டிங் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஸ்டிச்சிங் பாருங்க, இந்த ஸ்டிச்சிங் எண்டிங் கரெக்டாக பத்து இன்ச்சு வருது. முன் உயரம் வந்து பத்து இன்ச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து லைனிங் பிளவுஸில் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் லைனிங் தான் கட் பண்ணணும். ஒரு சிலர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா எடுத்த உடனே பிளவுஸை மெயின் பிளவுஸ் வந்து கட் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்தால் கூட நம்மளுக்கு பிளவுஸ் வேஸ்ட் ஆயிரும். அதனால என்ன பண்ணுறீங்களா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து லைனிங் பிளவுஸை தான் கட் பண்ண போகிறோம். பாருங்க, இப்போ லைனிங் பிளவுஸ் வந்து இப்படி எடுத்து போ லைனிங் பிட்டு எடுத்து போட்டுக்கலாம். லைனிங் பிளவுஸில் வந்து ஃபர்ஸ்ட் லைனிங் பிட்டு தான் இது பண்ணணும்.
சரிங்க, இப்படி ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து இப்படி விரித்து வச்சுக்கோங்க. விரித்து உங்களுக்கு எந்த சைடு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கார்னர் சைடு, உங்களுக்கு கார்னர் சைடு பிசிடல, இது கட் பண்ண சைடு. கட் பண்ண சைடு வந்து இந்த சைடு வரணும். இந்த மாதிரி கரையாக இருக்கிற சைடு வந்து இப்படி ஓப்பன் சைடாக வரணும். இப்படி ரெண்டாக மடிச்சிருங்க. இப்படி ரெண்டாக மடித்து போட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே வந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணுறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி தைக்க போகிறது இல்லை, அப்படியே வந்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு தைச்சி திருப்பி போட்டு மறுபடியும் கினாரி போட்டு தைக்க போகிறோம். அதனால வந்து நம்மளுக்கு ஆஃப் இன்ச்சு மார்க் மார்க் பண்ணிட்டா போதும். நம்மளுக்கு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சுங்களா, பதினாலு இன்ச்சு. ஒரு ஸ்டிச்சஸ்க்கு ஒரு ஆஃப் இன்ச்சு. இப்போ வந்து இங்கே ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு. இப்போ சுற்றளவு நம்மளுக்கு எவ்வளோ எடுத்திருக்கோம், பத்தொம்போதுல எடுத்திருக்கோமா, பத்தொம்போதுல பாதி. இப்போ எடுத்தோமா ஒன்பதே முக்கால் வருதுங்களா, ஒன்பதே முக்காலுக்கு ஒரு மார்க். பாருங்க, இப்படி பாக்ஸ் போட்டோம். இப்போ பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்து எப்பயுமே அளவு ப்ளவுஸில் வந்து லெஃப்ட் சைடு பக்கம் தான் எடுத்துக்கணும். லெஃப்ட் சைடு இது பார்த்தீங்கன்னா இது லெஃப்ட் சைடு பக்கம், அதாவது லெஃப்ட் சைடு எது பக்கம் தான் இந்த கொக்கி வச்சிருக்கிற பக்கம் எடுத்துக்கோங்க. கொக்கி வச்சிருக்கிற பக்கத்தை எடுத்து இப்படி போடுங்க. இப்படி இழுத்துட்டு வச்சிங்கன்னா இங்கே பாருங்கள், நம்மளுக்கு வந்து இது ஃபினிஷிங் அளவாக இருக்குது. இங்கே வந்து ஒரு ஸ்டிச்சஸ்க்கு, அதாவது ஃபோல்டு பண்ணி அடிக்க போகிறோம். ஸோ சாரி, இதுக்கு நம்மளுக்கு வந்து பைப்பிங் கேட்டிருக்காங்க இந்த கஸ்டமரு. அதனால் வந்து நம்ம ஃபோல்டெல்லாம் பண்ண போகிறதில்ல, பைப்பிங் வைக்க போகிறோம். பைப்பிங் வைக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா எக்ஸ்ட்ரா விட வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம வந்து இது வந்து கிராஸ் பீஸ் வச்சு தைச்சுமா நம்மளுக்கு அரை இன்ச்சு உள்ளார மடிப்பு போயிடும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரை இன்ச்சு அதிகமாக விட போகிறோம். இப்போ நம்ம பைப்பிங் வைக்கிறதுனால என்ன பண்ணுறோம்னா நம்மளுக்கு கரெக்டாக ஃபினிஷிங் அளவு எவ்வளோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிச்சஸ் பார்த்தீங்களா, ஸ்லீவ் அட்டாச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஃபினிஷிங் அளவு.
நம்மளுக்கு இன்னொன்று உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தால் இங்கே பாருங்கள், உள்ளார அவங்களே பிசுறு விட்டுருப்பாங்க. அந்த பார்த்தீங்களா இந்த இந்த அளவுக்கு பிசுறு விட்டுருக்காங்க. அந்த பிசுருக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது மார்க் பண்ணியாச்சுங்களா? சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஆம்கோலோட உயரம், இப்போ ஆம்கோலோட உயரம் எங்கிருந்து மார்க் பண்ணுறோம் அப்படின்னா இங்கிருந்து மார்க் பண்ண போகிறோம். இங்கிருந்தாலும் நம்ம அளவு எடுத்து இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம். நம்மளுக்கு ஹாஃப் இன்ச்சு வந்து பார்த்தீங்களா இங்கே ஃபோல்டுக்கு ஹாஃப் இன்ச்சு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த ஹாஃப் இன்ச்சோட சேர்த்து ஒன்பதரை இன்ச்சு ஒன்பதரை இன்ச்சு ஸ்டிச்சஸ்க்கு கொஞ்சம் ஸ்டிச்சஸ்க்கு ஒரு அரை இன்ச்சு. இப்போ வந்து இது நம்ம இந்த இதை வந்து நம்ம பாக்ஸ் போட போகிறோம். இப்போ வந்து இங்கே பாக்ஸ் போடும்போது ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணி போட்டுருவாங்க. இது வந்து அந்த அந்த ஒரு மிஸ்டேக் வந்து நீங்கள் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு இங்கிருந்து அதாவது இந்த இந்த ஃபோல்டு இந்த மடிப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மடிப்பு பகுதியிலிருந்து இங்கே வரைக்கும் என்ன அளவு வருதுன்னு அளக்குன்னு போங்க. இவ்வளோ வருது, அஞ்சரை வருதுங்களா? அதே மாதிரி சேம் அஞ்சரைக்கு ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு பாக்ஸ் போட்டுடலாம். பார்த்துக்கோங்க, கரெக்டாக அஞ்சரை வருதா அப்படின்னு பார்த்துட்டிங்களா? உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டரில் லூஸ் வரும் பார்த்தீங்களா, இந்த மடிப்பு மடிப்பா அந்த மாதிரிலாம் வராமல் ஷோல்டரு இப்படி பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு வரும், இந்த மாதிரி இழுத்துட்டு வரும். அந்த மாதிரி இழுத்துட்டெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கோசரம் தான் இது வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதை மார்க் பண்ணிட்டு இங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அஞ்சே முக்கால் இருக்குது. இதில் பாதி அளவுக்கு அஞ்சே முக்கால் இருக்கா, அதாவது மூணு இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் கம்மி இங்கே. அதாவது இதுலேருந்து இதற்கு சரி பாதியில் இங்கே ஒரு மார்க்கு. அதே மாதிரி இங்கிருந்து இங்கே ஒரு சரி பாதி நாலே கால் இருக்குது. அது நாலே கால்னா ரெண்டு இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட். இப்படியே வந்து வளைவாக வந்து வரைஞ்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு வளைய முடியலன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஆம்கோல் மார்க் பண்ணுற ஸ்கேலு வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு டைலரிங் ஷாப்பு நூல் கண்டு விற்கிற கடையிலே கேட்டிங்களா இந்த மாதிரி ஸ்கேல் கிடைக்கும். இந்த ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி இந்த கார்னரில் கிராஸ் அப்படி ஒரு கோடு போட்டுருங்க. இப்படி ஒரு கோடை போட்டு இப்படி வச்சு இப்படி வளைவா ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து ஆம்கோல் வரைஞ்சிட்டாங்களா? இப்போ வந்து நெக்கு வரைய போகிறோம். பேக் நெக் அளவு மார்க் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்க, இந்த நடு சென்ட்ரி முதுகோட பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த முதுகோட பகுதி இப்படி எடுத்துக்கிட்டு, அதாவது இங்கே நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவுக்கு இங்கே அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இங்கிருந்து இங்கிருந்து வச்சு இப்படி மார்க் பண்ணுங்க. இந்த அளவு தான் நம்மளுக்கு தேவை. இப்போ வந்து இங்கே இதுக்கு வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம்.
இதுக்கு வந்து உங்களுக்கு இப்படி வளையிறதுக்கு வந்து கையில் வளைவு அப்படி வளைவாக வந்து மார்க் பண்ணுறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா இந்த இந்த ஸ்கேலை வந்து வாங்கிக்கோங்க. இந்த ஸ்கேலை வாங்கிக்கிட்டு பார்த்தீங்களா இப்படி கரெக்டாக வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இங்கே ஸ்டிச்சஸ்க்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். எந்த ஒரு ப்ளவுஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேக்கை தான் கட் பண்ணணும். நம்ம வந்து தையல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கை கட் பண்ணிட்டோம். இப்போ இந்த பேக் பீஸ் வச்சு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டை கட் பண்ண போகிறோம். பேக் எப்படி வச்சு ஃப்ரண்ட்டை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கோட பீஸ் வந்து வெளியே எடுக்கணும். அதுக்கு முன்னே எடுத்துடாதீங்க. இப்போ வந்து பேக் ஃபுல்லாக அப்படி மார்க் பண்ணிட்டோமா, இப்போ வந்து நம்ம இந்த பீஸை எடுத்துடலாம். இப்போ எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து இந்த நெக்கு, இதே இந்த பேக்கோட நெக்கு இந்த அகலம் இருக்கு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டோட நெக்கு தான் வந்து வரைய போகிறோம். ஃப்ரண்ட்டோட நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸே வச்சு ப்ளவுஸே வச்சு இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இழுத்து வச்சு ஒரு மார்க் பண்ணிட்டீங்களா அவ்வளோதான் வருது. இந்த அளவு மார்க் பண்ணிட்டு அதுக்கு ரொம்ப வளைவாக கொஞ்சம் கிராஸாக எடுத்துகிட்டு வரணும் ஃப்ரண்ட்டுக்கு மாத்திரமும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன் உயரம் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். முன் உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு பத்து இன்ச்சு மார்க் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல ஓப்பன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணே முக்கால் தான் இருக்கணும். மூணே முக்கால் தான் நம்ம மார்க் பண்ணணும். இருபதுக்கு மேலே, அதாவது நாற்பது சுற்றளவுக்கு மேலே போனால் தான் நாலு இன்ச்சு, அல்லது நம்ம நாற்பதுக்குள்ளே வந்தால் மூணே முக்கால் தான் வைக்கணும். இந்த மூணே முக்காலுக்கு மார்க் பண்ணிட்டாங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு டாட்டுக்கு ஒரு ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் வச்சு இங்கே ஒரு கோடு போடுங்க. எப்பயுமே வந்து நீங்கள் மர ஸ்கேல் வச்சுக்கோங்க. உங்களுக்கு மர ஸ்கேல் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு உங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்படி ஒரு கோடு போட்டு இந்த இது இந்த மார்க் பண்ணிக்க பார்த்தீங்களா, இங்கிருந்து கிராஸாக ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்பதான் ஈஸியாக இருக்கும். கிராஸாக ஒரு கோடு, இங்கிருந்து கிராஸாக இதுக்கு ஒரு கோடு. இப்போ வந்து பார்த்தீங்களா இந்த கிராஸாக போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கிராஸாக போட்டு சும்மா லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக வளைவாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து இந்த மா பட்டி ஆயிடுச்சு. இப்போ நெக்குக்கு வந்து பார்த்தீங்களா இந்த நெக்கை வந்து சும்மா லைட்டாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு லைட்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் எப்பயுமே வந்து பட்டியை தான் கட் பண்ணணும். இங்கே பாருங்க, இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு இங்கே நம்ம ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிட்டோம், பேக்கும் கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ பட்டியை வந்து கட் பண்ணுறது. பட்டி வந்து நம்ம வந்து ரொம்ப சிரமம்லாம் எடுக்க வேண்டியதில்லை. இந்த பேக் பீஸ் நம்ம இங்கே பார்த்தீங்களா இந்த இந்த அளவுக்கு இருக்கா நம்மளுக்கு, இதை விட கொஞ்சம் லைட்டாக ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டா போதும். ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்களா இந்த பார்த்தீங்களா இது கொஞ்சம் கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து லைட்டாக வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து நம்ம குடஞ்சி எடுத்துக்கணும். சைடில் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இது வந்து நம்மளுக்கு சைடில் இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சைடு, இது வந்து சென்டர் ஓப்பன் பக்கம், இது சைடு பக்கம். இப்போ வந்து பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவை கட் பண்ணுறது. ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு பாருங்க, இந்த மீதி இருக்க கிளாத்தை இப்படி மடித்து போட்டுடலாம். பாருங்க, இது ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அதனால் நம்ம வந்து அப் அண்ட் டவுன் எதுவுமே வந்து நம்ம வந்து கிராஸ் கட் பண்ண வேண்டியதில்லை. போட்டு இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு ப்ளவுஸை எடுத்து மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே ஒரு அரை இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ ஸ்லீவு வந்து பார்த்திங்களா இங்கிருந்து ஷோல்டர் அளவுக்கு, இது நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவு, மேலே ஸ்டிச்சஸ்க்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இது நம்மளுக்கு ஃபினிஷிங் அளவு ஸ்டிச்சஸ்க்கு இப்படி. அதாவது ஸ்டார்டிங்கில் ஸ்ட்ரைட்டாக வந்து வந்து வர வர இப்படி வரைஞ்சிடணும். இப்போ இதே மாதிரி குடையிறதுக்கும் குடையிறதுக்கு இந்த மாதிரி வளைவாக வந்து வரைஞ்சிடணும். இங்கே வந்து நம்மளுக்கு பிசுருக்கு பத்தலை, நம்ம தைக்கும் போது வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே வந்து அர்க்கத் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைனிங்கில் நம்மளுக்கு வந்து தேவையானதெல்லாம் கட் பண்ணிட்டோம். அதாவது ஸ்லீவையும் கட் பண்ணிட்டோம், ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு, பேக்கும் கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த லைனிங் ப்ளவுஸை வச்சு தான் வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் பிட்டை கட் பண்ண போகிறோம். இப்போ தான் அது எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் மெயின் ப்ளவுஸ் எடுத்து போட்டுக்கிறோம். மெயின் ப்ளவுஸ் எடுத்து போட்டுட்டு பாருங்க, இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. அதனால இது ஒரு சைடு தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பார்டர் கொடுத்துருக்காங்களா அதை நம்ம ஸ்லீவுக்கு மட்டும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி ரெண்டாக மடிச்சுக்கலாம். இப்படி ரெண்டாக இப்படி மடிச்சு போட்டுக்கிட்டு ஸ்லீவ் பகுதி எடுத்து போட்டுக்கலாம்.
இப்படி ஸ்லீவ் பகுதி எடுத்து போட்டுக்கிட்டு இப்போ பாருங்க, இந்த இங்கே நம்மளுக்கு இதுதான் இந்த அளவு இருக்குங்களா. ஆனால் நம்ம வந்து இங்கே இப்படி கட் பண்ணிக்கிறோம், ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு இதோட மாதிரி இந்த மா அளவு எப்படி இருக்கோ அதே அளவு எல்லாம் கட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஏதாச்சும் ஒரு சின்ன இடத்துல மிஸ்டேக் ஆனால் கூட ஏன்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து கிளாத் வந்து வலக்கிட்டு போயிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிடலாம் இது. இப்போ இந்த பகுதி வந்து நம்மளுக்கு ஸ்லீவுக்கு, இது ஸ்லீவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்களா, எடுத்து வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து அப்படியே வந்து இப்போ பேக்குக்கு, இப்போ வந்து பேக்கோட இப்போ நம்ம பேக்குக்கு வந்து பார்க்கலாம். இப்போ பிளாக் வந்து இப்படி இது கரெக்டாக இருக்குது. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா மொத்த பீஸாக போட்டுக்கிட்டு இப்போ இதுவும் சேம் அதுதான். நம்மளுக்கு இந்த அளவுக்கு வந்து நம்ம பேக்கை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்களா பேக்கும் கட் பண்ணிட்டோம். பேக்கை கட் பண்ணி இப்படி எடுத்து வச்சிடலாங்களா. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டு, இப்போ ஃப்ரண்ட் பாகத்துக்கு தேவையானதை கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்களா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து லைனிங் கரெக்டாக பர்ஃபெக்டாக கட் பண்ணிட்டீங்களா போதும். இப்போ பாருங்க, இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஆயிடுச்சு. இப்போ இது மீதி இருக்கிறது வந்து நம்மளுக்கு பட்டிக்கு பட்டிக்கு இப்போ நம்ம பைப்பிங் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து பைப்பிங் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்குறோம். அதுக்கெல்லாம் இந்த பீஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு, இதுக்கு பட்டி தேவையான பீஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிச்சம் இருக்கிற எல்லா பீஸும் லைனிங் பீஸ் எல்லாம் இதில் எடுத்து வச்சு கட்டி வச்சிடலாம். அப்போதான் வந்து நம்மளுக்கு தைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்மளுக்கு வந்து ஒரு பீஸ் மிஸ் ஆனால் கூட நம்மளுக்கு தைக்கும் போது கன்ஃபியூஷன் ஆயிரும். அதனால வந்து எல்லா பீஸும் எடுத்து வச்சிருக்கோங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் நாள் கிளாஸ். இன்னைக்கு முதல் நாள் கிளாஸ்ல வந்து லைனிங் பிளவுஸ் வந்து லைனிங் கட் பண்றது எப்படி, மெயின் பிளவுஸ் கட் பண்றது எப்படின்னு பார்த்தோம். அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா லைனிங் அட்டாச் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.